வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு விடியவே வேலை வந்தாச்சு. விடியன்னு சொன்னால் 5:25க்கு வேலை. வேலைக்கு முடிஞ்சிடும், சந்தோஷமாக இருக்கும். சில நேரம் இப்படி மாறி மாறி வரும். பார்த்தீங்கன்னா சொன்னால் டிப்போவில் பாருங்கள், ஃபுல்லாக பஸ்ஸுகள் எல்லாம் நிற்கிது, ஒன்றும் வழிக்கிடையில். நான் தான் முதல் பஸ் எடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் மற்றவர்கள் மற்றது இப்போ வக்கன்ஸ் டைம்ன்றதுனால வந்து கொஞ்சம் அந்த பஸ்ஸுகள் வந்து இப்போ வேலை செய்கிறதுக்கும் லீவுகள் கொடுக்கணும் தானே, அதால் வந்து பஸ்ஸுகள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் ஓடும். நல்லாயிருக்கும். இன்றைக்கு புது பஸ் தான் ஓட போகிறேன், இந்த வருஷத்து பஸ். சந்தோஷம். மற்றது லைசன்ஸு, பஸ் லைசன்ஸை பற்றியெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்னால் முடிஞ்சதை நானும் சொல்லியிருக்கிறேன். கேட்டு போட்டு அப்படியே இருந்துடாதீங்க, முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்தால் அது கண்டிப்பாக ஏதோ ஒன்று கிடைக்கும். நாங்கள் முயற்சி செய்யாமல் இருந்து பயந்து பயந்து கொண்டு போக இந்த பாசை மொழி பிரச்சனைனால பயப்படுறோம். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் உள்ளே இறங்கி பார்த்தா தான் தெரியும். இது எதுவுமே வந்து சாத்தியம்தான். சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.